தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போஸ்டர் யுத்தம் பண்ணும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். போஸ்டர் யுத்தம் பண்ணும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சேலத்தில் நடிகர் விஜய் அவர்களை கலாய்த்து சேலத்தில் திமுகவினர் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். அதாவது கரூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மூச்சு திணறல் காரணமாக மரணமடைந்தனர். இதை விஜயுடன் தொடர்பு படுத்தி விஜயை தாக்கி தரக்குறைவாக போஸ்டர் ஒட்டியுள்ளனர் சேலத்தில் திமுகவினர். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த போஸ்டர்களை கிழிக்க வந்துள்ளனர். இருவருக்கும் கலகலப்பு ஏற்பட்டுள்ளது காவல்துறை முன்னிலையில். போஸ்டர் யுத்தம் நடத்துவது திமுக, இது தேவையில்லாத வேலை திமுகவுக்கு. இந்த விஜய் பிரச்சாரத்தில் இருபத் நாற்பத்தோரு பேர் மரணமடைந்ததை சம்பவ சம்பவத்துடன் தொடர்பு படுத்தி விஜயுடன் தொடர்பு படுத்தி இந்த போஸ்டர் யுத்தத்தை திமுக செய்வது தேவையில்லாத ஒன்று. ஏனென்று சொன்னால் மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி இருபத்தி மூன்று பேர் மரணமடைந்தார்கள். அது திமுக ஆட்சியில தான். அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் மரணமடை விஷச்சாராயம் அருந்தி அறுபத்தி எட்டு பேர் மரணமடைந்தார்கள். அதுவும் இப்போ உள்ள திமுக ஆட்சியில தான். சென்னையில் ஏர் ஷோ நடத்தி அதில் முதலுதவி வசதிகள் செய்து கொடுக்காதனால, குடிநீர் வசதிகள் செய்து கொடுக்காதனால அதில் ஒரு சிலர் மரணமடைந்தார்கள். அதுவும் திமுக ஆட்சியில தான். அதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும். திமுக ஆட்சியில் பல அவலங்கள் நடந்துள்ளன. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம், மரக்காணம் விஷச்சாராய சம்பவம், சென்னையில் ஏர் ஷோ சம்பவம் என்று பலவற்றை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்னைக்கு அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி சேலத்தில் திமுகவினர் போஸ்டர் ஒட்டுவது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இது அரசியல் அநாகரிகம். திமுக இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.